கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு எங்களுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள். நம்ம கடந்த எபிசோடில் கடவுளோடு உள்ள உறவு அப்படிங்கிறது தான் ஜெபம். அது ஒரு அன்பு உறவாக இருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ள நாம் ஜெபிக்கிறோமா, அல்லது நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் அமர்ந்து நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமா, அல்லது நம்முடைய நமக்கு ஒரு திருப்தி, ஓகே நான் ப்ரேயர் பண்ணிட்டேன் எல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே ஒரு பரிசோதனை செய்து கொண்டு ஒரு அழகான ஒரு உறவு ஜெபத்துக்குள் நாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த அனுபவத்தை அனுபவித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி கடந்த எபிசோடில் நாம் பேசினோம். அதை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். அன்புக்குரியவர்களே, நாம் ஏற்கனவே வாசித்தோம் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை, உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது என்று சொல்லி நம்ம அதை வைத்து தான் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்ம கடவுள் மீது அன்பு செலுத்துவதாக நினைத்து கொண்டு நம் உலக பிரியமான காரியங்கள் மீதே அன்பு செலுத்தி கொண்டு அவற்றுக்காக மட்டுமே கடவுளிடத்துல போய் அமர்கிறோம். இது ஒரு விபசாரர் மனநிலை என்று சொல்லியும் நம்ம இதை குறித்து தியானித்தோம். அப்போ கடவுள் மீது எனக்கு உண்மையிலே அன்பு இருக்கிறதா அப்படின்னா நான் என்ன செய்வேன், எப்படி பரிசோதித்து பார்க்க போகின்றேன், எப்படி அந்த அன்பை வெளிப்படுத்தப் போகிறேன் என்று சொன்னால் தான் நம்ம எடுத்து வாசிப்போம். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தையை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று சொல்லிட்டு ஒரு கேட்டகரிக்கலாக ஒரு ஸ்டேட்மெண்ட். நீ இதை செஞ்சினா என்னுடைய திருவுளத்தை நீ நிறைவேற்ற, என்னுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்றன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி கடவுள் வெளிப்படுத்துகின்றார். அப்போ என்ன சொல்கிறாரு? மூணு காரியம் சொல்கிறார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க அப்படிங்கிறார். ரெண்டாவது, இடைவிடாது நீங்கள் ஜெபிங்க அப்படிங்கிறார். மூணாவது, எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இப்படி வாழ முடிகிறதா? எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? ரெண்டாவதா, இடைவிடாமல் இறைவனிடம் ஜெபிக்கிறோமா? எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துகிறேனா? நம்ம ஒரு நிமிஷம் உண்மையில் நம்மை நாமே சோதித்தறிவோம். கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா துக்கம். கொடுத்தார்னா கடவுள், இல்லைன்னா முறுமுறுப்பு தான் பாக்கி. எனக்கு துக்கம் வந்தால் கடவுளை விட்டு ரொம்ப சீக்கிரம் நான் விலகி போயிடுறேன், ஜெபிக்க முடியல, பைபிள் வாசிக்க முடியல, பைபிள் வாசித்தா கொட்டாய் வருது, அல்லது வேலை பழு ஜாஸ்தி அதனால ஜெபிக்க முடியல, ரொம்ப பிஸி அதனால் ஜெபிக்க முடியல.
எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, ஏன் தான் கடவுள் இப்படி செய்கிறாரோ அப்படின்னு சொல்லி ஒரு நினப்பு. இன்னொன்று, இதெல்லாம் மாறணும்னு சொல்லி முட்டியை தேய்ச்சி நவநாளுக்கு மேலே நவநாள் வச்சு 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 எனக்கு தேவையானது கிடைக்கும் வரைக்கும் கடவுளை நான் பிடிச்சு விடாமல் ஆட்டி உலுக்கி எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இதையெல்லாம் தாண்டி ஒரு அமைதியான நீர்நிலையில் வாழ்வதான ஒரு மனநிலை தான் இது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது, இடைவிடாமல் ஜெபிப்பது, என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்வது. அப்படின்னா என்னுடைய விருப்பம் நிறைவேறணுங்கிறதுக்காக புளிய மரத்தை உலுக்கிறது மாதிரி நான் கடவுளை உலுக்கிற ஒரு வாழ்க்கை அது சரியில்லை. அந்த ஒரு நல்ல நிலைக்கு நாம் கடந்து வரணும். எப்படிப்பட்ட நிலைக்குன்னா, எனக்கு நேருகின்ற அத்தனையும் என் ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார், அதில் நான் நன்றி சொல்லி வாழ்வேன், கடவுளோடு ஒரு உறவில் வாழ்வேன், நான் மகிழ்ச்சி அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் என்னை ஆட்டுவிக்கிற எந்த தீமையும் கடவுளுக்கு முன்பாக ஒன்றுமே கிடையாது, என்னை எதுவுமே செய்ய முடியாது. அப்படித்தான் யோபு சொன்னார், நான் நன்மையை மட்டும்தான் கடவுள்கிட்டேருந்து பெற்றுக்கொள்ளணுமா, இந்த தீமையும் துன்பத்தையும் நான் கடவுளுடைய கரத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். கடவுள் நன்மையே உருவானவர், அவரிடத்துல தீமை என்பதே இல்லை. அவர் முற்றிலும் நன்மையின் உருவானவர், அவர்கிட்டேருந்து எப்படி தீமை வர முடியும்? ஆனாலும் யோபு சொல்கிறாரு, எனக்கு வந்துற்ற இந்த தீமைகளை கூட நான் கடவுளுடைய கரத்துலேருந்து பெற்றுக்கொள்வேன், அதை நான் அந்த கிரெடிட்டை கூட நான் யாருக்குமே கொடுத்துட மாட்டேன், அவர் அனுமதித்தாலொழிய எனக்கு இது வராது. அப்போ அவர் அனுமதிச்சிருக்கிறார்னா அது என்னுடைய நன்மைக்காகத்தான் அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலை. எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் கடவுளோடு உறவில் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இதாங்க கடவுளை முற்றிலுமாய் சார்ந்து விசுவசிக்கக்கூடிய மனநிலை. இந்த மனநிலைக்கு நம்ம கடந்து வருவோம். சோதித்து பாருங்க, இப்படிப்பட்ட மனநிலையில் நான் இருக்கிறேனா இல்லைன்னா அப்படி வாழ முயற்சிப்போம். God bless.